அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிரியமுள்ள சகோதரங்களே, நாம் எல்லோரும் இந்த உலகத்தில் ஒரு பயணத்தில் இருக்கிறோம். பிறப்பு முதல் இறப்பு வரையிலான ஒரு குறுகிய பயணம். இந்த பயணம் எங்கு முடிவடையும் என்பதை பற்றி நமக்கு யாருக்கும் எந்த சந்தேகமும் இல்லை. இறப்பு என்னும் யதார்த்தத்தில் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவனது புனித குர்ஆன் மூலம் நம்மை நினைவூட்டுகிறான். ஒவ்வொரு ஆத்மாவும் இறப்பை ருசிக்கும். ஆனால் எப்போது எங்கு எப்படி அந்த இறப்பு நம்மை தேடி வரும் என்பது நமக்கு தெரியாது. நானால் கருணையுள்ள நமது ரப்பு அந்த இறுதி நொடி வருவதற்கு முன்பு நமக்கு சில அடையாளங்களை தருவான். சில முன்னறிவிப்புகளை தொடர்ந்து தருவான். நம்மை தயார்படுத்துவதற்காக, சிந்திப்பதற்காக, நமது வாழ்க்கையை ஒரு முறை மறுபரிசீலனை செய்வதற்காக. அந்த முன்னறிவிப்புகளை அடையாளம் கண்டு நமது வாழ்க்கையை சீர்திருத்த தயாராகுவது, அதுவே ஒரு உண்மையான முஃமினின் அடையாளம். அத்தகைய அடையாளங்களில் சிலவற்றைத்தான் நாம் இன்று பேசுகிறோம். அதில் மிக முக்கியமான ஒரு அடையாளம் நமக்கு வரும் நோய்கள். அது சில சமயம் சிறிய காய்ச்சலாக இருக்கலாம், அல்லது பெரிய விபத்தாக இருக்கலாம், நம்மை படுக்கையிலாக்கும் கடுமையான நோய்களாக இருக்கலாம். எந்த நோய் வந்தாலும் நாம் சிந்திக்க வேண்டும். இது அல்லாஹ்விடமிருந்து ஒரு சோதனை, ஒரு நினைவூட்டல். இந்த நோய் எனது இறுதியாக இருக்கலாம். இந்த நோயின் மூலம் நான் இறக்கலாம். அப்போது நான் எனது ரப்பை சந்திக்க தயாரா? எனது அமல்கள் முழுமையானவையா? நான் செய்த தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்டிருக்கிறேனா? பல சமயம் ஆரோக்கியமாக இருக்கும்போது நாம் இறப்பை பற்றி நினைப்பதில்லை. ஆனால் ஒரு சிறிய நோய் நம்மை பிடிக்கும்போது, நமது வலிமை அனைத்தும் கசியும் போது நாம் அல்லாஹுவை நினைக்கிறோம், நமது பலவீனத்தை உணர்கிறோம். அது ஒரு பெரிய அருள். காரணம், அந்த நோய் நமக்கு நல்லாகுவதற்கு ஒரு வாய்ப்பை தருகிறது, தௌபா செய்வதற்கு ஒரு வாய்ப்பை தருகிறது. நமது பிரியமான நபி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட கடுமையான நோய்களை அனுபவித்திருக்கிறார். அது நமக்கு பொறுமையின் அல்லாஹுவின் தீர்ப்பில் திருப்தியின் பாடத்தை தருகிறது. எனவே நோய் வரும்போது நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அது இறப்பை நோக்கிய ஒரு சுட்டிக்காட்டியாக இருக்கலாம். நமது ஆகிரத்திற்காக தயாராக நாம் முயற்சிக்க வேண்டும். மற்றொரு முக்கிய அடையாளம் நமது உடலில் தோன்றும் நரை. நமது தலைமுடியிலும் தாடியிலும் வெள்ளை நரைகள் தோன்றத் தொடங்கும் போது, கருப்பு நிறம் மாறி வெள்ளை பரவும் போது நாம் நினைக்க வேண்டும், இது இறப்பின் தூதன். புனித குர்ஆனில் சகரியா நபி பிரார்த்தனை செய்யும் சந்தர்ப்பத்தை நினைவுகூருங்கள். அவர் தனது முதுமையையும் தலை நரைத்ததையும் பற்றி சொல்கிறார். நரை என்பது இளமையின் முடிவு என்பதன் தெளிவான அறிகுறி. முதுமை தொடங்கியது என்பதன் அறிகுறி. நமது இளமையின் கருப்பு முடியிழைகள், அது ஆரோக்கியத்தின் வலிமையின் அடையாளமாக இருந்தது. ஆனால் அதற்கிடையில் வரும் ஒவ்வொரு வெள்ளை நாரும் நம்மிடம் கூறுகிறது, உன் நேரம் குறைந்து வருகிறது, உன் பயணம் முடிவடையப் போகிறது, தயாராகு. கண்ணாடியில் பார்க்கும்போது அந்த நரைத்த முடியை காணும் போது பலர் அதை மறைக்க டை பயன்படுத்துவார்கள். ஆனால் வெளியில் நிறத்தை மாற்றியதால் நமது உண்மை வயதை தடுக்க முடியாது. நம்மை நெருங்கி வரும் இறப்பையும் தடுக்க முடியாது. அந்த நரையை நாம் பார்க்க வேண்டியது ஆகிரத்தை நினைவூட்டுவதாக.
நமது சாலிஹான முன்னோர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு உட்பட சஹாபாக்கள் அவர்கள் தங்கள் நரையை அல்லாஹுவிடம் திரும்புவதை பற்றிய செய்தியாக பார்த்தார்கள். என் மூன்றாவது அடையாளம் முதுமை. வயதாகி வருதல், உடலின் வலிமை அனைத்தும் குறைதல், முதுமைக்குரிய நோய்கள் நம்மை பிடித்தல், ஒரு இடத்தில் நேராக உட்கார முடியாமல் போதல், எழுந்து நடக்க உதவி தேவைப்படுதல். இவை அனைத்தும் நாம் கவனிக்க வேண்டியவை. என் ஒரு காலத்தில் ஓடி விளையாடிய மலை ஏறிய கனமான வேலைகள் செய்த நமது உடல் இன்று எதற்கும் முடியாத நிலைக்கு மாறுதல். குர்ஆன் சொன்னது போல் வலிமையின் ஒரு கட்டத்திற்கு பின் மீண்டும் பலவீனத்திற்கும் முதுமைக்கும் அல்லாஹு நம்மை திருப்புகிறான். என் இந்த முதுமை எதற்கு? இது வெறும் நிலையல்ல, மாறாக உலகத்தின் மீதான நமது ஆசையை குறைப்பதற்கான செய்தி, உலக விஷயங்களிலிருந்து படிப்படியாக விலகுவதற்கான செய்தி, ஆகிரத்தின் விஷயங்களில் அதிக கவனம் செலுத்துவதற்கான செய்தி. உடல் பலவீனமாகும் போது நமக்கு புரியும், இந்த உடல் நமக்கு நிரந்தரமாக தரப்படவில்லை, இது மண்ணுக்கு திரும்புவது. அப்போது நமது ஆத்மாவை தூய்மைப்படுத்த நாம் முயற்சிக்க வேண்டும். மீதமுள்ள நேரத்தை இபாதத்துகளில் மூழ்கடிக்க வேண்டும். என்னின் முதுமையோடு தொடர்புடைய மற்றொரு பெரிய அடையாளம் நமது இந்திரியங்களின் வலிமை குறைதல். அதில் முக்கியமானது கண்களின் பார்வை மங்குதல். ஒரு காலத்தில் நமது கண்கள் நுணுக்கமான விஷயங்களையும் தெளிவாக பார்த்தன. ஆனால் இன்று படிக்க கண்ணாடி வேண்டும். தொலைவிலுள்ளவை தெளிவாக தெரியவில்லை. குர்ஆன் ஓதவும் கஷ்டம். என் நமது கண்களின் ஒளி அணையத் தொடங்கியுள்ளது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கண்கள் மூடுவதற்கு முன்பு பார்க்க வேண்டியவற்றை பார்க்க வேண்டும். பார்க்கக்கூடாதவற்றிலிருந்து தடுத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹுவுக்கு ஏற்புடைய வழியில் வைக்க நாம் முயற்சிக்க வேண்டும். என் அதைப்போல் நமது காதின் கேட்கும் திறன் குறைதல். முன்பு சிறிய சத்தமும் கேட்ட நாம் இன்று மற்றவர்கள் உரக்கச் சொன்னால் மட்டுமே கேட்கும் நிலைக்கு மாறுதல். பல பேச்சுகள் தெளிவாகாது. பாங்கின் அழைப்போ குர்ஆன் ஓதலோ தெளிவாக கேட்க முடியாது. இந்த உலகின் சத்தங்கள் நம்மிடமிருந்து விலகுவதன் அறிகுறி. நமது காதுகள் முழுமையாக மூடுவதற்கு முன்பு நாம் கவனிக்க வேண்டும். நல்லவற்றை கேட்க கவனிக்க வேண்டும். கெட்டவற்றிலிருந்து பாதுகாக்க வேண்டும். மற்றொன்று நமது கை கால்களின் வலிமை குறைதல். நமது கை கால்கள் ஒரு காலத்தில் நிறைய பாரம் தூக்கின, நிறைய தூரம் நடந்தன. ஆனால் இன்று அவைகளுக்கு அது முடியாது. ஒரு பொருளை எடுக்க கஷ்டம், படிகள் ஏற கஷ்டம். நமது உறுப்புகள் ஒவ்வொன்றாக நம்மிடம் விடைபெற தயாராகின்றன. இந்த கை கால்கள் நாளை மறுமையில் நமக்கெதிராக சாட்சி சொல்ல வேண்டியிருக்கும். எனவே வலிமையுள்ள போது நன்மைகள் செய்ய வேண்டும். என்ன பிரியமுள்ளவர்களே, இந்த சொன்ன அடையாளங்கள், அதாவது நோய்கள், நரை, முதுமை, இந்திரியங்களின் கோளாறுகள், இவை அனைத்தும் நம்மை பயமுறுத்துவதல்ல. மாறாக இவை நமக்கு கிடைக்கும் வாய்ப்புகள். நம்மை நேசிக்கும் கருணையுள்ள அல்லாஹு நமக்கு தரும் வாய்ப்புகள். அவனிடம் திரும்புவதற்கு முன்பு சற்று தயாராகுவதற்கான வாய்ப்புகள். நன் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மை நினைவூட்டியுள்ளார். 5 விஷயங்களுக்கு முன்பு 5 விஷயங்களை பயன்படுத்துங்கள். முதுமைக்கு முன்பு இளமையை, நோய்க்கு முன்பு ஆரோக்கியத்தை, வறுமைக்கு முன்பு செல்வத்தை, பணியாற்றலுக்கு முன்பு ஓய்வு நேரத்தை, இறப்புக்கு முன்பு வாழ்க்கையை எனவே இந்த அடையாளங்களை நாம் காணும்போது அவை நம்மிலோ நமது பெற்றோரிலோ சுற்றியுள்ளவர்களிலோ காணப்படலாம். அப்போது நாம் இறப்பை நினைக்க வேண்டும். நமது பாவங்களுக்கு உண்மையாக மன்னிப்பு கேட்க வேண்டும். மீதமுள்ள நேரத்தை அதிகபட்சம் நன்மைகளுக்கு செலவிட வேண்டும். மின் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவனது திருப்தியில் வாழ்வதற்கு நமக்கெல்லாம் தௌஃபீக் தந்து அருள் புரியட்டும். ஈமானுடன் இறக்க தௌஃபீக் தரட்டும். அவனது ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் ஒன்றாக கூட தௌஃபீக் தந்து அருள் புரியட்டும். ஆமீன்.